பசுமையும் பாரம்பரியம் பற்றி ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பசுமையும் பாரம்பரியமும். குறிஞ்சியில் மலைவளம், நோயகற்ற மூலிகை வளம்! முல்லையில் காட்டு வளம், கனி, கிழங்கு தேனின் களம்! மருதத்தில் வயல் வளம், உணவுப் பொருள் விளைநிலம்! நெய்தலில் கடல் வளம், கடலொட்டி தென்னை மரம்! பாலையிலும் கள்ளிச்செடி அரிதாக சோலைவனம்! பசுமை சூழ்ந்தே ஐந்திணை நம் பாரம்பரிய நிலவகை! சுத்தக்காற்று சுகமாக, உணவே ஆனது மருந்தாக! நன்னீர் நமது வசமாக, வாழ்வு ஆனது வளமாக! இயற்கை கழிவு உரமாக, நோய் அகன்றது தொலைவாக! கரங்கள் கோர்ப்போம் ஒன்றாக, மரங்கள் நடுவோம் செழிப்பாக! பசுமை மீட்போம் விரைவாக, வாழ்வோம் பாரம்பரிய வழியாக! பசுமை மீட்போம் விரைவாக, வாழ்வோம் பாரம்பரிய வழியாக. நன்றி. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே.